வணக்கம் செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா அறிவுறுத்தலின்படி சமூக நீதி சாதிவாரி கணக்கெடுப்பை வென்றெடுக்க சித்திரை முழுநிலவு மே பதினொன்னு அன்று மாமல்லபுரத்தில் நடைபெற இருக்கும் வன்னியர் இளைஞர் சித்திரை பெருவிழா மாநாடு நடைபெறவுள்ளது இந்த மாநாட்டிற்கான துண்டு பிரசுரங்கள் வழங்குவது சுவர் விளம்பரம் விழிப்புணர்வு ஒட்டு வெள்ளைகளை ஒட்டுவது மற்றும் கிராமம் தோறும் ஒன்றிய நகர கிளை பொதுக்குழு கூட்டங்கள் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி வருகின்றனர் அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பு தலைவர் ஆலப்பாக்கம் ஏ ஆர் டெல்லிபாபு ஏற்பாட்டில் மகாபலிபுரம் மாநாடு திடலில் ராட்சத பலூன் ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது பாட்டாளி மக்கள் கட்சி கௌரவ தலைவர் ஜி கே மணி முன்னாள் ரயில்வே அமைச்சர் ஏ கே மூர்த்தி மற்றும் பாமக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் மேலும் இந்த மாநாட்டிற்கான பாடல் சமூக வலைதளங்களில் வெளியாகி விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது நம்ம அன்புமணி அண்ணன் நம்மை அழைக்கிறார் புழைக்கும் நம்ம பட்டாளிங்க கூட்டம் ஒன்னா சேர்ந்து நின்னா நம்ம எதிரி எடுப்பா ஓட்டம் தொடங்கிட்டு